எம்ஜிஆர் வந்து காங்கிரஸ்ல இருந்தவர், கட்சியில மெம்பரா, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தவர், நம்பர் டூ பொசிஷனை தொட்டவர், பொருளாளர் வரைக்கும் வந்தவர். நம்ம இன்னைக்கு வந்து அண்ணன் டிஆர் பாலு இருக்கிற பொசிஷனு, ஏற்கனவே கலைஞர் இருந்த பொசிஷன், இந்த மாதிரி நம்பர் டூ பொசிஷனை வந்து தொட்டவர். சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு நின்று வென்றவர், எலெக்ஷனை பார்த்தவர், பெரிய அளவுல திமுகவுக்காக பிரச்சாரம் செய்தவர், ஊர் ஊரா தெரு தெருவா போய் பிரச்சாரம் செய்தார். அண்ணா இருக்கும் போதே பிரச்சாரம் பண்ணவர். அண்ணாவோட பெருங்கூட்டம் வந்தவங்க சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், அண்ணாட்டே வந்து எந்த கட்சிங்கன்னா திமுக வந்து எம்ஜிஆர் கட்சியான்னு கேட்பாங்களா, அண்ணாட்டே சொல்லுவாங்க, நான் கேட்டது இல்லை. அந்த அளவுக்கு செல்வாக்கு போட்டு அப்ப கிரவுண்ட்ல முதல்ல இருந்தார். அவர் வெறும் நடிகர் இல்லை, நீங்க புரிஞ்சுக்கணும். அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் கீழே இருந்துச்சு, கிரவுண்ட் ரியாலிட்டி அவருக்கு தெரியும். ஒரு மாஸ் ஹீரோ மட்டும் இல்ல, கீழே எமோஷனலா தெரியும். அவருக்கு வந்து அதிமுக ஆட்சி கலைக்கப்பட்ட போது தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணார். நான் என்ன குற்றம் செஞ்சேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்னை போய் அழுது மக்கள் பூரா கதறி அழுதுட்டாங்க. பியூர் பொலிட்டீஷியன், உங்களுக்கு புரியுங்களா? அவர் வெறும் ஸ்டார் மட்டும் எம்ஜிஆர் இப்படி பார்த்துட்டு போற மாள் மட்டும், அவர் கிரவுண்டு தெரியும். என்ற ஆட்சியை கலைச்சிட்டாங்களே அப்படியே அதிரி புதிரே ஜெயிச்சிருந்தார். அதுக்கு முன்னாடி கம்மியாக இருந்தார், அதோட அதிரி புதிரி விட்டார். அப்போ வந்து திரு விஜய் அவர்களுக்கு பார்வையாளராக நிறைய தெரியும், புரியுங்களா? விஜய் அவர்கள் மாணவன் படத்துல, நாளை செய்தி படத்துல, இது மாதிரி முதல்ல படங்கள் நடிக்கிறதுக்கு முன்னாடி நூறு படம் பார்த்துருப்பார். அவர்கிட்ட கேளுங்க, நடிக்கிறதும் பார்க்கறதும் ஒன்னான்னு.